நம்ம பிபி, ஹார்ட் ரேட்டு, அது மட்டும் இல்லை கண்ணுங்களா, இந்த ஒரு நரம்பு எங்கே இருந்துன்னா நம்ம மூளையிலேருந்து அப்படியே வந்து நம்ம குடல் வரைக்கும் போய் இது வேலை செய்யுது. ஸ்மைல் நல்லா எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் ஸ்மைல் பண்ணுங்க. ஆச்சாக்கண்ணா. அப்புறம் பச்சை தண்ணி இருக்குல்ல, அதில் குளித்தாலும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதான் இந்த 6 ஹவர்ஸில் எப்படின்னா, இன்றைக்கி நான் நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்டேன்னா நாளைக்கு 9, 10 மணி, மறுநாள் 12 மணிக்கு தான் சாப்பிடணும். குருச்சரணம். இந்த உலக மக்கள், அதோட இதை பார்த்துட்ருக்க என் அதிசயமான குழந்தைகள், அது மட்டுமல்ல என்னுள் கலந்த எனது reiki அதிசய குழந்தைகள், இவங்க எல்லாரும் எல்லா வளமும் பெற்று பெருமையோடு வாழணும்னு அம்மா வேண்டிக்கிறேன். அதை விட இன்றைக்கி பேச போகிறது கொஞ்சம் மெடிக்கலி வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வர்றேன். என்னென்னா, நம்ம மூளை இருக்கு இல்லையா, டாபிக் என்னென்னா அந்த நரம்பின் மாயம், அதுதான் டாபிக்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்? நரம்பை பற்றி தான். ஆனால் இது உங்களுக்கு தேவையான ஒன்று. இப்போ நம்ம மூளை இருக்குது, மூளையை வந்து ஸ்கல் இருக்குது, இந்த மண்டை ஓட்டை ஸ்கல் இருக்குது, ஸ்கல்லுக்குள்ளே மூளை இருக்குது. மூளை என்ன பண்ணுது, அந்த ஸ்கல்ல ஓட்டையை போட்டு என்ன 12 ஜாத நரம்பு வருது நம்ம உடம்புல. அது தெரியுமா உங்களுக்கு? அது வந்து கண், மூக்கு, காது, நாக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கு வருது. 12 ஜதை. அவங்களுக்கெல்லாம் சூப்பர் சூப்பர் வேலை கொடுத்துருக்கோம். நமக்கு இங்கேருந்து இதிலேருந்து முதுகெலும்புலேருந்து வேறு நரம்புகள்லாம் இருக்கும். புரிஞ்சிச்சா? இப்போ இதெல்லாம் சேர்ந்து வேலை செய்கிறப்ப உங்களுக்கு முக்கியமான உங்களுடைய ஆக்ஷன்ஸ்லாம் வரும். முக்கியமான நரம்பை பற்றி நீங்கள் சொல்கிறேன், ஒரு டாக்டராக சொல்கிறேன், நீங்கள் டாக்டருடைய பிள்ளைங்க கேட்டுக்கோங்க. புரிஞ்சுதா? அதுக்கு பேர் வேகஸ் நர்வ் அப்படின்னு பேர். இது என்னங்க, இது நரம்பை பற்றி எங்களுக்கு என்னங்க தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை மட்டும் நீங்கள் ஒழுங்காக கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், வாழ்க்கை எங்கேயோ நிம்மதியினுடைய எல்லைக்கு போயிடுவோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிறையா பேர் வந்து மெடிடேஷன், கிரியா அதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த கிரியாவில் சோகம் அப்படின்னு ஒரு மெடிடேஷன் பண்ணுறாங்கல்ல, அது எதில் ஆக்ட் பண்ணுதுன்னா வேகஸில் ஆக்ட் பண்ணுது. புரிஞ்சாக்கங்களா? சோகம் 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 சோகம். இவர திரு நம்மளுடைய குருஜி ரவிசங்கர்ஜியுடைய இதோடைய இது நாங்களும் அந்த காலத்து சின்ன வயசுலேயே அவர்கிட்ட போய் இதை கற்றுக்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து தெரிஞ்சு பதவிஷாக பண்ணணும். புரிஞ்சுதா? அது ஒன்று. அடுத்தது என்னன்னா, நம்மளுடைய பிபி, நம்ம பிபி, ஹார்ட் ரேட்டு, அது மட்டும் இல்லை கண்ணுங்களா, இந்த ஒரு நரம்பு எங்கே இருந்துன்னா நம்ம மூளையிலேருந்து அப்படியே வந்து நம்ம குடல் வரைக்கும் போய் இது வேலை செய்யுது. குடல் வரைக்கும் இது வேலை செய்யுது. இது என்னென்னா, எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு சில பேர் சொன்னாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, உன் வயிறே சரியில்லை அப்படிங்கிற மீனிங். ஏன்னா வயிற்றில் நீங்கள் சரியான நம்மளுடைய இது சரியில்லைன்னா, வயிறு சரியில்லைங்கிற பார்த்தா அது அங்கே வேகஸ் நர்வ் இருக்குது, அது வழியாக மூளைக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம பிரச்சனைகளை கொடுக்குது. அது புரிஞ்சிச்சா? அடுத்தது எல்லா வேலையும் பார்த்துக்கிறோம் நம்மளால். வேகஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த அந்த காலத்தில் எங்கள் பார்வதி வெங்கோபரா அவங்க மூளையை பற்றி எடுத்தாங்கன்னா உலகம் அதுக்குள் அடக்கும். நாங்கள் மெடிக்கல் காலேஜ், மதுரை மெடிக்கல் காலேஜில் படித்தேன். பார்வதி வெங்கோபரா அவங்க என் ஒரு துளி கூட அவங்கள நான் மறந்ததில்லை. அந்த உருவமும் சரி, அந்த பேச்சும் சரி, அனுபவிச்சு அனுபவித்து அந்த அனாட்டமி ஃபிசியாலஜி படித்து கஷ்டமானது அனாட்டமி அதில் சூப்பராக நான் பாஸ் பண்ணிட்டு வந்தேன். அருமையான மார்க். இது முதல் வருஷத்தில் ரொம்ப ஃபெயில் ஆனோம். ரெண்டாவது வருஷத்தில் ஈஸியாக சக்கு நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி A+ வாங்கினேன். இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம், புரிஞ்சுதுங்களா? சில பேர்லாம் 12 அட்டம்லாம் அடிச்சிருக்காங்க இல்லை, அது சொல்லுவாங்க. அப்புறம் என்னென்னா, இப்போ யோகா, மெடிடேஷன் அதில் வந்து இது வந்து நல்லாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரீத்திங்க்கு வந்து இது ரொம்ப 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 அவசியமான ஒன்று கண்ணுங்களா, இந்த பிராணாயாமம். அப்போ இந்த வேகசமை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே சிறப்பாக இருக்கும். எது இருப்பாங்க, மந்த்ராவை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ராம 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 சிவ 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 ஓம் சிவாய நம ஓம் சிவ சிவ ஓம், இந்த மாதிரிலாம் சொல்கிறப்ப that is also அது வந்து அதை கேரி அவுட் பண்ணியதுன்னா வேகஸ்னால நமக்கு அதில் பலன் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, சிரிங்க, சிரிக்க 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 அந்த நர்வு நல்லா நமக்கு நல்லதை செய்யுது. அது மட்டும் இல்லை, ஸ்மைல் ஸ்மைல் நல்லா எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் ஸ்மைல் பண்ணுங்க. ஆச்சாக்கண்ணா. அப்புறம் பச்சை தண்ணி இருக்குல்ல, அதில் குளித்தாலும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணியில் காலையில் நான் எப்போவுமே எந்திரிச்ச உடனே I get up and go to the bathroom. பெரிய கண்ணாடி வச்சுருப்பேன், அதுக்காக நல்லா ஸ்மைல் பண்ணுவேன். I love you D sellam அப்படி என்னையே நானே கொஞ்சிப்பேன். தட்ஸ் நீங்கள் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும் உங்கள் உடம்பு அதுக்கு எப்படின்னா, ஐயோ நம்மளை லவ் பண்ணி நம்ம உடம்பு அதுக்கு சந்தோஷம் வந்துடும் எல்லாம். Because whatever we are telling அது அப்படியே காஸ்மோஸில் போகுது, நம்ம செல்ஸ் எடுத்துக்குது. இந்த செல்ஸோடைய இதில் தான் நம்ம பேசுகிறோம். அப்படி பண்ணுறப்ப I love you first thing நான் அர்த்தம் பண்ணேன், ஸ்மைல், அப்புறம் தான் ப்ரஷ் பேசலாம் எடுக்கிறது. ஃபர்ஸ்ட் I love you Meena அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் தான் நான் செய்கிறேன். அதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் உடம்பு நல்லாயிருக்கும், வயசு தெரியாது. ஏன்னா நீங்களே உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, அது ரொம்ப முக்கியம்ல. அப்புறம்லாம் அடுத்தவங்களுக்கு லவ் பண்ணுறதுலாம் இல்லை. லவ்னு உடனே உடனே ஒரு ஆம்பளை பொம்பளான்னு நினைக்காதீங்க. பிரியம், பாசம், அன்பு அதெல்லாம் புரிஞ்சுதாக்கணுங்களா? அப்போ அப்படி அந்த பச்சை தண்ணி முத முதல்ல மட்டும் அப்படி வர்றப்ப அப்படி ஃப்ளாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் போய்க்குவோம், புரிஞ்சுதா? அப்புறம் இப்போ இந்த காலத்தில் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பர். எது இருக்கோ இல்லையோ நம்ம மனசு நல்லா இருக்கிறதுங்களா. ஏன்னா நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆச்சு சில வருடங்களாகவே பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து 16 ஹவர்ஸை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்னுடைய டாக்டர்ஸ்னால. கோயம்புத்தூரில் டாக்டர் இருக்கார், அவருக்கு அதுக்கு அந்த புண்ணியம் போய் சேரும். என்னென்னா கோயம்புத்தூரில் டாக்டர் ஹரிஹரன் இருக்கார். நீங்கள் கூட நம்பரை போட்டு பார்த்து கேட்டிங்கன்னா அவர் வந்து அருமையான டயட்டு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் is a very diet personality, ரொம்ப நல்லா படித்து ஒரு அருமையான ஒரு பேலியோவில் பெரிய ஒரு நல்ல டாக்டர் அவர். அவர் ஏதாவது அப்படி புட்டு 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 வைப்பார், அந்த மாதிரி அவருக்கு. அவர் வந்து ஃபாஸ்டிங் இருந்தார். அவர் வந்து ஒரு நாள் ஃபாஸ்டிங்னா அந்த மாதிரிலாம் ஃபாஸ்டிங் இருந்தால் அவர் அதை பண்ணி அதை எல்லாருமே பண்ணி அதை பார்த்துட்டு தான் அதை பண்ணாங்க. அப்போ இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இப்போ நான் 16 ஹவர்ஸ் இருக்கிறேம்மா அப்படின்னு சொன்னோடனே எனக்கு அது வந்து அவர் தான் எனக்கு இதுக்கு வழிகாட்டி, is my guru in that way. அப்போ நான் என்ன பண்ணேன், 16 ஹவர்ஸை பிடிச்சிக்கிட்டேன். அதான் இந்த 16 ஹவர்ஸ்னால் எப்படின்னா, இன்றைக்கி நான் நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்டேன்னா நாளைக்கு 9, 10 மணி மறுநாள் 12 மணிக்கு தான் சாப்பிடணும். புரிஞ்சுதா? அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அது பழகி போச்சு, பழகிடும். நீங்கள் பழகிறது கொஞ்சம் கஷ்டம், அதை கரெக்டாக பழகி. இந்த ஒன்றே ஒன்று என்னென்னா, இந்த மாதிரி நான் நிறையா ஹெவியாக இருக்கேன், பிஸியாக இருக்கிறேன், அந்த டே எனக்கு ரொம்ப ஹெவி டேயாக இருக்குங்கிறப்ப கொஞ்சம் லேட் ஆயிரும், 9 மணி ஆயிரும். சம்டைம்ஸ் ஈவன் 12 o'clockலாம் ஆறப்போ தான் எனக்கு பிரச்சனைகள் வருது 16 ஹவர்ஸ். மற்றபடி it's a very good. நீங்கள் எதெல்லாம் பண்ணுறீங்களோ இல்லையோ கண்ணுங்களா, நீங்கள் ஒன்று செய்யுங்க. அது என்னதுன்னா, நீங்கள் சாயந்தரம் கட்டாயமாக எல்லோரும் 7 மணிக்கு முடிச்சிருவோங்க சாப்பாட்டை. மறுநாள் 7 மணிக்கு வந்து டிஃபன் சாப்பிடுங்க. அது 12 ஹவர். அது நீங்கள் இருந்தாலே போதும், சூப்பர், உடம்பு நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த வேகஸ்னா நமக்கு உபயோகமாக இருக்கும். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அதை நல்லா வச்சுக்கிறது. அப்புறம் ப்ரோபயாட்டிக்னு சொல்லுவாங்க, அது உங்கள் டாக்டர்ஸ்ட்டை கேட்டுக்கிட்டு நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். ஆக்சிடோசின் அப்படின்னா எப்படின்னா, ஒருத்தர்கிட்ட அன்பாக இருக்கீங்க எப்படின்னா, அமிர்தானந்தமாயி அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, லட்சம் பேர்னாலும் சரி எத்தனை ஆயிரம் பேர்னாலும் சரி அப்படி ஓயாமல் கட்டி பிடிப்பாங்க. கட்டி பிடிச்ச அதில் வந்து நிறையா பேருக்கு நிறையா ஹீலிங் நடந்திருக்கு, நிறையா பேர் வாழ்க்கை நல்லா நடந்திருக்கு இல்லையா. அப்படி பண்ணுறப்ப ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஒன்று வேலை செய்யும். நீங்கள் யாரை போய் குழந்தைகளெல்லாம் அன்பாக அப்படி கட்டி பிடிச்சிங்கன்னா அந்த தாய்மையை நம்ம சொல்கிறோம்ல, அதில் அது வரும். That is happy. புரிஞ்சிச்சா? அது வந்து ஃபீல் குட், அது அந்த இதுவும் தான். இதெல்லாம் வந்து என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணுறதெல்லாம் இந்த வேகஸ்னால் தான் பண்ணும். அடுத்தது செய்தியை பரப்பணும். இப்போ நீங்கள் மட்டும் பார்த்துட்டு இதை விட்டாமல் மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா, சொல்லி காமிச்சு பார்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு சீரோட்டானின்னு ஒன்று இது பண்ணும். சரிங்க, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஏதாவது நம்ம வேகஸாவை நிம்மதியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மணி உங்களுக்கு ஒரு மந்திரம் இப்போ சொல்கிறேன், அது பாருங்கள், அது போடவும் செய்வாங்க. முதல்ல நமஸ்தே, அது நமஸ்தே முத்ரா சாதாரண இப்படி வச்சுக்கலாம், இல்லாட்டா பத்ம முத்ரா வச்சுக்கலாம், இல்லாட்டா சின் முத்ரா வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு நம்பர் இருக்குது. முதல்ல அந்த நம்பர் பெருசாக இருக்கும். நீங்கள் இந்த நம்பரை பற்றி கவலையும் பட வேண்டாம். உங்களுக்கு இந்த நரம்பு நல்லா இருக்கணும், அதுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் சோகம் கிரியா ப்ராப்பராக படிக்காமல் நீங்களாக எந்த இதையும் பார்த்து பண்ணாதீங்க. உங்கள் நன்மைக்கு சொல்கிறேன் கண்ணுங்களா. ஓகே. ஓம் மணி பெமே ஓம், ஓம் மணி பெமே ஓம், ஓம் மணி பெமே ஓம், அந்த மாதிரி இருக்க மந்திரம். இன்னொன்று நம்ம மந்திரா, ஓம் ஐம் சண்டிகாயை வித்மகே திரிபுரானாய திரிபுராயை தீமகி தன்னோ கௌரி பிரசோத்யா க்ளீம். ஓம் ஐம் சண்டிகாயை வித்மகே திரிபுராயை தீமகி தன்னோ கௌரி பிரசோதயா க்ளீம் அப்படின்னு முடிக்கணும். இதனால் மொத்த கருத்துக்கு, நுட்பமான கருத்துக்கு, சட்டில் கான்செப்ஷன், அப்புறம் நான் வந்து இன்ஃபினிட் காக்னிஷன் சொல்லுவாங்க, உள்ளுணர்வு அறிவாற்றல், இது எல்லாத்துக்குமே நமக்கு இந்த நர்வ் தான் காரணம் கண்ணுங்களா. அதனால் நீங்கள் இந்த நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணால் மெடிடேஷனுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறீங்கன்னா, ஓ இதுதான் காரணங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். புரிஞ்சா கண்ணுங்களா? இது ஒரு செய்தி உங்களுக்கு. Okay, I love you all my love children. Good luck கண்ணுங்களா. பாய்.